மீன ராசி நேயர்களே, குருவின் ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனி நடக்க இருக்கிறது. சனி பகவான் உங்கள் ராசியில் சஞ்சரிக்கிறார் இந்த ஆண்டு முழுவதும். அதன் காரணமாக ஏழரை சனியில் ஜென்ம சனி நடக்க இருப்பதால் நீங்கள் எதிலும் சற்று பொறுமையோடு இருக்க வேண்டும். பொதுவாக ஏழரை சனி என்றாலே பயப்பட வேண்டாம். சட்டத்துக்கு உட்பட்டு நடந்தால் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணியில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்தினால் ஒரு வளமான பலன்களை அடையலாம். முதல் ஐந்து மாத காலங்கள் குரு பகவான் உங்கள் ராசிக்கு நான்கில் சஞ்சரிப்பதால் பண வரவில் ஒரு ஏற்ற இறக்கமான நிலை ஆண்டு தொடக்கத்தில் இருந்தாலும் ஜூன் ரெண்டுக்கு பிறகு குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் சஞ்சரிக்க இருப்பது ஒரு மிகச்சிறப்பான அமைப்பாகும். குரு ஐந்தாம் வீட்டில் சஞ்சரிக்க இருப்பதால் ஜூன் ரெண்டுக்கு பிறகு உங்கள் வாழ்வில் ஒரு நல்ல முன்னேற்றமும் நல்ல ஒரு வளர்ச்சியும் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. தொழில் வியாபாரத்தில் முதலில் சில நெருக்கடிகள் இருந்தாலும் ஜூன் ரெண்டுக்கு பிறகு நல்ல ஒரு வளர்ச்சியும் நல்ல ஒரு லாபத்தையும் ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. வேலைக்கு செல்பவர்கள் அதிகாரியிடம் வீண் வாக்குவாதங்கள் செய்யாமல் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணியில் மட்டும் நீங்கள் சற்று கவனத்தோடு இருந்து விட்டால் ஜூன் ரெண்டுக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய அமைப்பும் வாழ்வில் ஒரு நல்ல முன்னேற்றமும் வாழ்வில் ஒரு நல்ல வளர்ச்சியும் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. ஏழரை சனியில் ஜென்மசனி நடப்பதால் அதிக முதலீடுகள் கொண்ட செயல்களில் சற்று பொறுமையோடு இருப்பது, கடன் வாங்குகின்ற போது சற்று கவனத்தோடு இருப்பது, தொழில் தொடர்பான கணக்கு வழக்குகளை சரியான முறையில் பராமரிப்பது மிக மிக நல்லது. இந்த ஆண்டு முழுவதும் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் கேது பகவான் சஞ்சரிப்பது ஒரு சிறப்பான அமைப்பாகும். இதன் காரணமாக ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. பொதுவாக முதல் ஐந்து மாத காலங்கள் மட்டும் நீங்கள் சற்று பொறுமையோடு இருந்து விட்டால் ஜூன் ரெண்டுக்கு பிறகு ஒரு மிகச்சிறப்பான முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மீனராசியில் பிறந்த நீங்கள் முதல் ஐந்து மாத காலங்கள் மட்டும் சற்று கவனத்தோடு இருப்பதன் மூலமாக தேவையற்ற நெருக்கடிகளை சமாளித்து ஒரு நல்ல வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நீங்கள் ஆஞ்சநேய வழிபாடு, விநாயகர் வழிபாடு மேற்கொள்வது, உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது, பொதுவாக கடன் வாங்குகின்ற பொழுது சற்று சிக்கனத்தோடு இருப்பது, ஆடம்பரத்தை சற்று குறைத்துக் கொள்வது, எதிலும் சட்டத்துக்கு உட்பட்டு நடப்பதன் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும்.